Dickey open చేయమంటే అటు ఇటు చూస్తారండి మేడం. ప్లీజ్ డిక్కీ ఓపెన్ చేయండి.
ప్లీజ్ అర్థం చేసుకోండి, ఇది పరువుకి సంబంధించిన విషయం. చె- చెప్పినా మీకు అర్థం కాదు. I can't open the trunk sir.
Madam please dickey open చేస్తే మా పని మేము చేసుకుంటాం.
Why are you recording?
காவல்துறையினருடன் நடிகை nivetha pethuraj வாக்குவாதம் செய்யக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். நடிகை nivetha pethuraj அப்படி தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்ல காரில் சென்றதாகவும் அந்த ஒரு நேரத்துல வாகன சோதனையில ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் நடிகை nivetha பெத்துராஜனுடைய காரை சோதனை செய்வதற்காக கேட்டிருந்த பொழுது காரை சோதனை செய்வதற்கு nivetha pethuraj அனுமதிக்காததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அவங்களுடைய காரை காவல்துறையினரை சோதனை செய்ய அனுமதிக்காமல் வாக்குவாதம் செய்ததாகவும் இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. பல பொதுமக்களும் இதற்கு பல கருத்துக்களையும் தெரிவித்து வராங்க. அதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா, அதாவது காவல்துறையினர் அவங்களுடைய அப்படி வேலையை செய்யறாங்க, இந்த ஒரு நேரத்துல அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், இப்படி செய்வது ரொம்பவே தவறு அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ காட்சிகள்ல அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் காலில் செருப்பு போட்டுட்டு இருக்காங்க. ஒரு டியூட்டில இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர் அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னும், எனவே இது ஏதாவது படத்தினுடைய ஷூட்டிங்காவோ இல்ல ஏதாவது படத்தினுடைய ப்ரொமோஷனாவோ இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பல ரசிகர்கள் ஒரு பக்கம் கருத்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
మేడం ప్లీజ్ డిక్కీ ఓపెన్ చేస్తారు.
అది జస్ట్ రోడ్లోకి వెళ్తున్నాను, ఏమీ లేదు. పేపర్స్ అన్ని కరెక్ట్గా నేను చూపిస్తాను.
అదంతా ఓకే మేడం, మీరు తెలిసి ఎలక్షన్ కోడ్ పోతా ఉన్నారు. మా ఎలక్షన్ మా ప్రోటోకాల్ మాకు ఉంటుంది. ప్లీజ్ మీరు డిక్కీ ఓపెన్ చేస్తే మేము
ఏమీ లేదు sir. I can't open the trunk.
Madam please కొంచెం అర్థం చేసుకోండి. మీరు కూడా తెలిసిన వాళ్ళు కోపం చెప్పతే ఎలా? ప్లీజ్ కొంచెం ఓపెన్ చేయండి. డిక్కీ ఓపెన్ చేయమంటే అటు ఇటు చూస్తారండి మేడం. ప్లీజ్ డిక్కీ ఓపెన్ చేయండి.
ప్లీజ్ అర్థం చేసుకోండి, ఇది పరువుకి సంబంధించిన విషయం. చె- చెప్పినా మీకు అర్థం కాదు. I can't open the trunk sir.
Madam please dickey open చేస్తే మా పని మేము చేసుకుంటాం.
Why are you recording? Why are you guys recording? Stop it.
என்ன பார்த்து தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா, வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? நான் யாரோட உயிரையும் இது பண்ணல. த்ரீ not eight போட்டிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா பொய் வழக்குகள் தான். ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. Drunk and riders, drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா போன காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தான் வச்சு பேசினேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான் பங்கு விளைவிச்சேன்.
உட்காருங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.